வணக்கம், my name is Chandrasekar, my professional gas stove repairing. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க கேஸ் ஸ்டவ் ரிப்பேர் பண்ணுறக்காண்டி. dosagal burner அடுப்பு பார்த்திங்கன்னா எரிய வைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரே மஞ்சள் கலராக இருந்துச்சு. dosagal ஃபுல்லாக கறி ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அவங்க ஃப்ளேம் வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப இதுமாதிரி மஞ்சளாக எரியுதுங்க, dosagal burner ஃபுல்லாக கறி பிடிக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி விறகடுப்பில் எரியிற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம சொன்னோம், செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு நம்ம சொன்னோம், இல்லை சார் அது வந்து அதோட யூனிட் வந்து ஃபால்ட்டாக இருக்குது, கண்டிப்பாக அதை நம்ம சர்வீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணோம், அடுப்பை சர்வீஸ் பண்ணுறக்காண்டி அதில் உள்ள பார்ட்டை வந்து கழட்டுறதுக்கு தயாராகிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தோசை கல்லில் பார்த்திங்கன்னாவே தெரியும். அதுக்கப்புறம் அந்த யூனிட் பார்த்திங்கன்னா லைட் வெயிட் யூனிட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது ரொம்ப லைட் வெயிட்டு, இதை கழட்டிட்டு நம்ம ஹெவி மெட்டீரியல் மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த யூனிட்டை வந்து ஹெவி மெட்டீரியல் வாங்கி மாற்றணும், 35 யூனிட்டு. எப்போவுமே நீங்கள் இது மாதிரி யூனிட் வாங்கும்போது எப்போவுமே ஹெவி மெட்டீரியல் வாங்குங்க, லைட் வாங்காதீங்க. லைட், மீடியம், ஹெவின்னு சொல்லி 3 விதமாக வருது. ஹெவி வாங்கிக்கிட்டிங்கன்னா 2 முறை 3 முறை சர்வீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த மெட்டீரியலை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ பாருங்கள், மொதல் எரிஞ்சதுக்கும் இப்போ எரிஞ்சதுக்கும் ஃப்ளேம் பாருங்கள், நல்லா கிளியராக எரியுது பாருங்கள், ப்ளூ கலராக. அதனால் எப்போவுமே நீங்கள் சர்வீஸ் பண்ணும்போது சில மெட்டீரியல்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா எப்போவுமே ஹெவி மெட்டீரியல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், லைட் மெட்டீரியல் வாங்கி தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த ஹோட்டல் அடுப்பு வச்சுருக்கிறவங்களுக்குலாம் அதெல்லாம் இப்படி வாங்கி பயன்படுத்தும் போது ஒரு முறைக்கு 2 முறை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சர்வீஸ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். லைட் மெட்டீரியல் வாங்கினா அதோட லைஃப் வந்து கம்மியாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், ஃப்ளேம் பாருங்கள் எவ்வளோ ப்ளூவாக எரியுது. அதே மாதிரி நீங்கள் dosagal இது மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது இந்த யூனிட் மேலே அழுக்குப்படாமல் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். எண்ணெய் பிசுக்கு, ஆயில் இதெல்லாம் படாமல் பார்த்திங்கன்னா நல்லா லாங் லைஃப் வரும். கண்டிப்பாக இது மாதிரி வீடியோக்கள் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். எனக்கு ஆதரவு தெரிவிங்க. பிடிச்சா உங்களுடைய கருத்துக்களை கண்டு பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.